வெடிக்கும் மூன்றாம் உலகப் போர், ரஷ்யா அத்துமீறல் எனக்கூறி உள்ளே வந்த நேட்டோ, ஐரோப்பிய நாடுகளில் பதற்றம். எஸ்டோனிய வான்பரப்பில் 3 ரஷ்ய போர் விமானங்கள் அத்துமீறி நுழைந்ததாகவும் அதை நேட்டோ படைகள் இடைமறித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே ஜார்ஜியாவில் ரஷ்ய ட்ரோன்கள் நுழைந்திருந்த சம்பவம் பேசும் பொருளாகி இருந்த நிலையில் தற்போது எஸ்டோனியாவுக்குள் ரஷ்ய போர் விமானம் நுழைந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எஸ்டோனியா என்பது ரஷ்யாவின் பக்கத்து நாடாகும். உக்ரைனுக்கும் இது தொடர்பு இல்லை என்றாலும் கூட ஏன் இந்த நாட்டின் எல்லைக்குள் ரஷ்ய ராணுவ விமானங்கள் நுழைந்தன என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதேபோல் உக்ரைன் போரை ரஷ்யா கைவிடாத நிலையில் போரை விரிவுபடுத்த நேட்டோவை உள்ளே இறக்கிவிட்டிருக்கிறது அமெரிக்கா. எனவேதான் போலந்து, எஸ்டோனியா உள்ளிட்ட நாடுகள் மூலம் நேட்டோ தயாராகி வருகிறது. போர் விமானங்களின் அத்துமீறலை எஸ்டோனிய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் நேட்டோ செய்தி தொடர்பாளர்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். ரஷ்ய விமானங்கள் இறுதியில் தப்பி ஓட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று எஸ்டோனிய பிரதமர் கிரசன் மிக்கல் கூறியிருக்கிறார். ரஷ்ய விமானங்களுக்கு எதிராக நேட்டோ எடுத்த நடவடிக்கையை இந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே பாராட்டியிருக்கிறார். அனுமதியின்றி எஸ்டோனிய வான்பரப்பில் நுழைந்த 3 MiG-31 ரக விமானங்கள் சுமார் 12 நிமிடங்கள் எல்லைக்குள் சுற்றி கொண்டிருந்தன என்று அந்நாட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேட்டோவின் ஈஸ்டர்ன் சென்ட்ரி நடவடிக்கையின் கீழ் எஸ்டோனியாவில் நிறுவப்பட்டுள்ள இத்தாலிய F-35 விமானங்கள் ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து விமானங்களுடன் இணைந்து இந்த அத்துமீறலுக்கு பதிலடி கொடுத்ததாக நேட்டோ கூட்டுப்படையினர் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தை கண்டிக்கும் வகையில் எஸ்டோனிய வெளியுறவு அமைச்சகம் ரஷ்யாவின் தூதரை வரவழைத்து தனது அதிருப்தியை தெரிவித்திருக்கிறது. இந்த சம்பவம் நடந்த சில மணி நேரங்களில் போலந்தின் எல்லையிலும் ரஷ்ய போர் விமானங்கள் அத்துமீறி நுழைந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. போலந்தின் எல்லைக்குள் காவல்துறை 2 ரஷ்ய போர் விமானங்கள் போலந்து நிறுவனமான பெட்ரோபால்டிக் நிறுவனத்திற்கு சொந்தமான பால்டிக் கடல் எண்ணெய் தளத்தின் மீது தாழ்வான உயரத்தில் பறந்ததாக கூறியிருக்கிறது.